ஸ்ரீலங்காவில் மீண்டும் இனவாதம் மற்றும் மதவாத கருத்துக்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் அதற்கு எதிராக அரசாங்கமும் போலீசாரும் செயற்படுவதில்லை என்று விமர்சனமும் கவலைகளும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலபொட அத்தே ஞானசார தேரர் முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக போர் பிரகடனங்களை செய்து வருவதுடன் தமிழர்களும் முஸ்லிம்களும் எந்தவொரு உரிமையும் கோர முடியாது என்றும் சூளுரைத்துள்ளார். இதனை மீறினால் இரத்த ஆறு பெருக்கெடுக்கும் என்றும் பொதுபல சேனா அமைப்பு கொழும்பிலும் கண்டியிலும் வைத்து எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் மட்டக்களப்பில் தனியார் காணிகளை கையகப்படுத்தி பௌத்த விகாரைகளை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் தலைமை பிக்குவான அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் தமிழர்களையும் இழிவுபடுத்தி பேசியதுடன் இனவாதத்தை தூண்டும் முயற்சிகளிலும் ஈடுபட்டிருந்தார். போலீசார் முன்னிலையில் அம்பட்டிய சுமணரத்ன தேரர் கெவிலியாமடு கிராம சேவகர் ஜீவிதன் மீது விடுத்த அச்சுறுத்தல் மற்றும் இனவாத கருத்துக்கள் தமிழ் மக்கள் மத்தியில் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையிலேயே இன மற்றும் மதங்களுக்கிடையில் முரண்பாடுகளை தூண்டும் நோக்கில் செயற்படும் நபர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன போலீஸ் மா அதிபருக்கு விடுத்த உத்தரவிற்கு அமையவே போலீஸ் மா அதிபர் விசேட போலீஸ் பிரிவு ஒன்றை உருவாக்கியிருக்கின்றார். இன மற்றும் மதங்களுக்கிடையிலான முரண்பாடுகளை தூண்டி நாட்டில் மீண்டும் இன வன்முறை ஒன்றை ஏற்படுத்த சதித்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக உளவுத்துறையினர் ஜனாதிபதியிடம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையிலேயே இந்த உத்தரவை ஜனாதிபதி விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.